Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் பட்டால பெயர் மாற்றம், இலவச வீடு திட்டம், குடும்ப அட்டை சார்ந்த பிரச்சனைகள் மற்றும் மின்சாரத்துறை சார்ந்த பிரச்சனைகள், இது மாதிரி முக்கியமான அரசு துறைகளுடைய சேவைகளை எளிதாக பெறுவதற்கான தமிழக அரசினுடைய மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் தமிழ்நாடு முழுக்க நடைபெற இருக்குது. ஸோ இந்த சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் மனுக்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு விரைவில் தீர்வு காணப்படும். ஸோ இந்த முகாம் உங்கள் பகுதிக்கு எப்போ நடைபெறும், அது பற்றின தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, இது பற்றின இன்ஃபர்மேஷன் ஆன்லைனில் நம்ம எப்படி பார்க்கலாம், எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ இதுதான் வந்து மக்களுடன் முதல்வர் திட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ நமக்கு வந்து இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ஊராட்சிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறு முகாம்கள் மூலமாக இந்த சேவையானது வழங்கப்பட இருக்குது. ஸோ நீங்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஊராட்சிகளுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு முகாம்கள் மூலமாக இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் அப்படிங்கிறது கொண்டு சேர்க்கப்படுது. ஸோ இதில் நீங்கள் வந்து பதினைந்து அரசு துறைகள், குறிப்பாக வந்து மின்சார வாரியம், வருவாய்த்துறை, உணவுப் பொருள் வழங்கல் துறை, தொழிலாளர் நலத்துறை, ஸோ இந்த மாதிரி துறைகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லாருக்குமே வந்து ஏதாவது ஒரு விதமான தேவைகள் இருக்கும். இது போக பல்வேறு துறைகள், அரசு துறைகள் சார்ந்த நாற்பத்தி நான்கு விதமான சேவைகளுக்கு இந்த முகாம் மூலமாக நீங்கள் மனுக்கள் கொடுக்கலாம். ஸோ உங்களுடைய அந்த மு மனுக்கள் மேலே இந்த முகாமில் கலந்துக்கிட்டு கொடுக்கும்போது உங்களுடைய விரைவான தீர்வு கிடைக்கும். ஸோ அதுதான் இந்த திட்டத்தினுடைய முக்கியமான நோக்கம். மக்களுடன் முதல்வர் திட்டம் உங்கள் பகுதிக்கு, அதாவது உங்கள் மாவட்டத்திற்கு, உங்கள் பகுதிக்கு எப்போ நடைபெறும் அப்படிங்கிறத நம்ம வந்து தமிழக அரசுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வெப்சைட் தான் அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதில் போய்ட்டு நீங்கள் உங்கள் மாவட்டத்திற்கு பார்க்குறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதில் போனீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுடைய லிங்க்கும், அதாவது அதிகாரப்பூர்வ இணையதள லிங்க் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வந்துட்டு உங்கள் மாவட்டத்திற்கு எப்போ வெளியாகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். உதாரணமாக நம்ம இப்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பார்க்கலாம். ஸோ கள்ளக்குறிச்சி அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ கள்ளக்குறிச்சி இதில் போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் அப்படின்ற அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸோ அந்த ப்ரெஸ் ரிலீஸ் பிடிஎஃப் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க, அது உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து மக்களுடன் முதல்வர் திட்டம் அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கான செய்தி வெளியீடு. ஸோ இந்த செய்தி வந்து நேற்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த செய்தி வெளியீட்டில் குறிப்பிட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த திட்டம், அதாவது மக்களுடன் முதல்வர் திட்டம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு தமிழ்நாடு கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு துவங்கப்படுது அப்படின்றத அந்த செய்தியை குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த திட்டம் தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு வந்து பல்வேறு மாவட்டங்களில் துவங்கப்பட்டிருக்கு. தமிழக முதல்வர் அவர்களால் இந்த திட்டமானது தருமபுரியில் இன்றைக்கு இரண்டாம் கட்ட அந்த சிறப்பு முகாம் வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இப்போ நமக்கு வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கெல்லாம் நடைபெறுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஓகே, நாளை நடைபெற உள்ள மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் ரிஷிவந்தியம் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்டு அரியலூர், ஏந்தல், பெரிய கண்டை, வானாபுரம், யாழ், அவிரியூர், பொற் பொற்பாலம்பட்டு, அத்தியூர், பாக்கம் ஆகிய கிராம ஊராட்சிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை மனுக்களாக நேரில் அளித்து தீர்வு காணலாம். இதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்களில் ஊரகப் பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் எழுபது இடங்களில் நடைபெற உள்ளது. இம்முகாமினை பொதுமக்கள் பயன்படுத்தி அரசின் சேவைகள் மற்றும் நலத்திட்டங்களை பெற்று பயனடைய வேண்டும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு எம் எஸ் பிரசாந்த் ஈயாப்பா அவர்கள் தெரிவித்தார். ஸோ ஓகே, இந்த ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ முதல் கட்டமாக குறிப்பிட்ட அந்த ஊராட்சிகளுக்கு இந்த திட்டமானது இன்றைக்கே வந்து துவங்கப்பட்டிருக்கு. அடுத்து ஒன்பது ஊராட்சி ஒன்றியங்களில் ஊரக பகுதிகளுக்கான மக்களுடன் முதல்வர் திட்டம் வந்து எழுபது இடங்களில் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முதல் கட்டமாக இந்த குறிப்பிட்ட பகுதிகளுக்கான இந்த திட்டம் வந்து இன்றைக்கு வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. தொடர்ந்து எழுபது இடங்களில் இந்த மக்களுடன் முதல்வர் முகாம் வந்து நடைபெற இருக்குது. ஸோ இந்த முகாம் பற்றின அறிவிப்பு வந்து உங்களுக்கு இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியாகும். ஸோ நீங்கள் அது மூலமாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இந்த முகாமில் உங்கள் பகுதிக்கு அந்த முகாம் நடைபெறப்ப உங்களுக்கான அந்த தேவைகள் குறித்த நீங்கள் மனுக்களை கொடுக்கலாம். அந்த மனுக்கள் மேலே விரைந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அதாவது நாம் வந்து ஒரு அரசு அலுவலகத்தை தேடி போய் ஒரு அரசு சேவையை பெறுவதற்கான அந்த மனுக்கள் கொடுத்து அது மேலே நமக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு தீர்வு காணப்படும். ஆனால் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் மூலமாக நம்மளோட பகுதிக்கு வந்து பல்வேறு அரசு துறை சார்ந்த தேவைகளை அவங்க வந்து நேரடியாக வந்து மனுக்களை பெற்று நிறைவேற்றுறாங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த அரசு துறைகள் சார்ந்த, அதாவது பதினைந்து விதமான அரசு துறைகளில் நாற்பத்தி நான்கு விதமான சேவைகளை நீங்கள் இந்த சிறப்பு முகாமில் கலந்துக்கிட்டு பெற முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் மாவட்டத்திற்கு என்ன அப்படிங்கிறத இந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்தில் உங்கள் பகுதிக்கு எப்போ அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் இந்த முகாமில் நீங்களும் கலந்து பயன்பெறலாம்.
ஸோ ஊரகப் பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தை பயன்படுத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய அரசு துறை சார்ந்த சேவைகளை விரைவில் பெற முடியும். ஸோ இந்த மக்களுடன் முதல்வர் திட்டம் பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம MILLENNIUM TAMIL ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.